thank mm -hmm. you பெற்றோர் காத்திருப்போர் பேர் பெற்றோர் நம்முடைய கடவுளை புகழ்ந்து பாடுவது நல்லது அவரை புகழ்வது இனிமையானது அதுவே ஏற்புடையது ஆண்டவர் எருசலேமை மீண்டும் கட்டி எழுப்புகின்றார் நாடு கடத்தப்பட்ட இஸ்ரேலை கூட்டி சேர்க்கின்றார் ஆண்டவருக்காக காத்திருப்போர் நற்பேறு பெற்றோ ஆண்டவருக்காக இந்த உள்ளத்தோரை குணப்படுத்துகின்றார் அவர்களின் காயங்களை கட்டுகின்றார் விண்மீன்களின் இலக்கத்தை எண்ணி அவை ஒவ்வொன்றையும் பேர் சொல்லி அழைக்கின்றார் ஆண்டவர் நம் தலைவர் மாண்புமிக்கவர் மிகுந்த வல்லமை உள்ளவர் அவர் தம் நுண்ணறிவு அளவிடற்கு அறியது ஆண்டவர் எளியோருக்கு ஆதரவு அளிக்கின்றார் தாழ்த்துகின் ஆண்டவர் காத காத்திருப்போர் நற்பேர்